ஹாய் மக்கள் வெல்கம் டு எடுசட் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோன்னா ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்டேன் ஒரு லேட்டஸ்ட்டு மாடர்ன் டிசைனில் இருக்க ஒரு எலிவேஷன் தாங்க இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு நல்ல ஒரு அழகான ஒரு மெயினான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க பார்க்கிங் டைல்ஸ் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரியும் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாக அடிச்சு பாருங்கள் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு ஃபால் சிலிங் பண்ண எஃபெக்ட்டுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு நார்த் என்ட்ரன்ஸில் இந்த வந்து மெயின் டோர் இருக்குங்க மெயின் டோரெலாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நல்ல ஒரு டிசையர் கார் நிறுத்த அளவுக்கு நீங்கள் இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு இனோவா கூட நிறுத்திக்கலாம் அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் நல்லா அழகான ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கெலாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க உள்ளே வந்தீங்கன்னா ஹாலு ஹால் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க பார்க்கத்துக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக அழகாகவும் பாருங்கள் இதோட ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க இப்போ வந்து தீபாவளி ஆஃபராக செவன்ட்டி த்ரீ லேக்ஸு ஃபைனல் பண்ணுறாங்க வேணுன்றவங்க ஸ்க்ரீன் எடுத்துகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து வாங்கிக்கோங்க இது ஒரு சின்ன செட் பேக் ஏரியாங்க ஹெட்பேக் ஏரியாவும் பார்க்கறதுக்கு ஒரு அழகாகவும் சூப்பராகவும் இருக்குங்க கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் கிச்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்று என்ற சைஸில் கிச்சன் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு நல்லா கிரானைட்ல பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே அழகாக இருக்குது ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க மாடல் கிச்சன்லாம் அழகாக அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ ஹாலில் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழு என்ற வித் வெண்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது இது வந்து ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க சைடில் வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்ல ரெய்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க மேலே வந்திங்கன்னா ஒரு லாபி ஏரியா மாதிரி வருங்க இங்கே வந்து ஃபுல்லாக எஸ்எஸ்ல ரெயிலிங் வந்துடும் இது ஒரு பெட்ரூமுக்கு இந்த பெட்ரூமோட டோர் வந்து அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் போட்டு கொடுத்துருவாங்க சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பத்துன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெண்டு ஜன்னல் வச்சு இதை நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள் லைட்டே போடல வெளிச்சம் சூப்பராக இருக்குது அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழு சைஸில் இது இருந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் வேறு ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குதுங்க இது மாடிக்கு போகிற வழி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இது மொத்தம் நாலு ஜன்னல் கொடுத்துருக்காங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் இந்த பெட்ரூமும் ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க வீடு முடிஞ்ச அட்டகாசமாக இருக்குங்க இது வந்து அஞ்சுக்கு ஏழு ரெண்டு சீஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வித் வந்து உங்களுக்கு வந்து வெண்டிலேஷனோடு எப்படிங்க இந்த ப்ரா வீட்டை பற்றி வேணும் தகவல் ஸ்க்ரீன் எடுத்த நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது போல் உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா அதுக்கும் ஸ்க்ரீன் எடுத்த நம்பர் கால் பண்ணுங்க இதே போன்ற அழகான வீடியோ அடுத்தா இவா பாய்